அண்ணா வணக்கண்ணே.
தம்பி வணக்கம்.
நாளைக்கு thaipusam பட்டக்கட்டெல்லாம் போட்டிருக்க போலயே.
எப்பா thaipusam
என்ன சடல் குத்த போறியா? காவடி தூக்க போறியா?
அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
thiruparankundram போறியா? அனுமதி கிடையாது.
அதாவது அனுமதினா எல்லாத்துக்கும் அனுமதி கிடையாதுன்னு சொல்லல.
ஆ
அதாவது எல்லாருமே பாத யாத்திரை போவாங்க.
ஆமா, தை இது பழனிக்கு போவாங்க.
தைப்பூசத்தை முன்னிட்டு பழனிக்கு போவாங்க, திருச்செந்தூருக்கு போவாங்க.
ம் ம் thiruparankundram போவாங்களா?
அப்படி போகும்பொழுது thiruparankundram வந்து போவாங்க. ஆனா பாத யாத்திரையா போக மாட்டாங்க. போய் சாமி கும்பிட்டு வருவாங்க.
ம் சரி.
அறுபடை வீடுகள்ல எல்லா இதுலயும் சிறப்பா இருக்கும். முருகன் கோவில் எல்லாத்துலயுமே சிறப்பா இருக்கும்.
ம் சரி.
என்ன ஒரு விஷயம்னா, இப்ப நான் பாத யாத்திரை போறவங்க இருக்காங்கல்ல, பின்னாடி வந்து ஜாதி பனியன்லாம் போட்டுட்டு போறாங்க.
ம் சரி.
அதாவது இந்த குலம் வாழ்க, அந்த குலம் வாழ்கன்னு போட்டு போவாங்கல்ல. அந்த மாதிரி போறப்ப ஆ முருகரெல்லாம் ஜாதியா பாக்குறது இல்லப்பா.
முருகர் எங்கள் சாதிதான்.
என்னப்பா?
<laughs>
நியாயம் நியாயமா இருக்கணும்.
அதே மாதிரி சர்ப்ப காவடி போட அனுமதி இல்லை.
ம்.
சர்ப்ப காவடி எடுத்துட்டு போக அனுமதி இல்லை.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி அதெல்லாம் தெரியும்.
ம்.
இது என்ன சர்ப்ப காவடி?
சர்ப்ப காவடின்னா அந்த பாம்பு மாதிரி பாம்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ!
எனக்கு அது முழுசா தெரியல. சர்ப்ப காவடின்னு சொல்றாங்க.
ஆ. நீ என்ன காவடி எடுக்க போற?
நான்லாம் காவடி எடுக்கவே தேவையில்லை. ஏன்னா முருகனோட அருள் எனக்கு.
நீ தான் திமுக காவடி எடுக்கிறல்ல?
திமுகவுக்கு காவடி எடுக்கிற இது எனக்கு தேவையில்லை. ஏன்னா நான் திமுக காரன். நீங்க தான் எங்களுக்கு காவடி எடுத்து உங்க பொழப்ப நடத்தணும். நீ இப்படி எங்களை எதிர்த்து பேச அங்க போய் எங்க கடைக்காரன் வேண்டாம், அதை விடு.
ம் ம். நாளைக்கு என்ன கவர்மெண்ட் லீவு இருக்கா தைப்பூசத்துக்கு?
ஆமா, த க தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை அப்படிங்கிறாங்க.
உன் கடை லீவ் இருக்கா? நம்ம இந்த ஆபீஸ் லீவ் இருக்கா?
நான்லாம் எப்பயுமே கடை ஓப்பன் பண்ணி வச்சிருப்பேன்.
ஆபீஸு
ஆபீஸ் நீ கேட்டுக்கோ, ஓனர்கிட்ட போய் கேளு, ஏன்ட்ட கேட்குற?
கேட்டேன், சும்மா கேட்டேன்.
ம் ம் அரசியல் நல்லா போய்கிட்டு இருப்புவா.
சரி, அரசியல்லாம் எப்படி போகுது?
நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறது எதுக்குன்னு நீ கா கேள்வி கேட்பேன்னு நினைச்சேன்.
ம். எதுக்கு?
அதிமுகக்குள்ள பிரச்சனை வெடிச்சிருச்சுல.
அதெல்லாம் ஒண்ணும் வெடிக்காது. அதெல்லாம் நீங்க வந்து புரளி கிளப்பிட்டு இருக்கீங்க.
நீ சும்மா சொல்ற. அதாவது இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்தை வந்து இவர் தான் சாதிச்சாரு.
ஆமா, கொண்டு வந்ததே புரட்சி தமிழர் தானே, எடப் edappadi palanisamy.
புரட்சி தமிழரா? ஜெயலலிதா அம்மா வந்து கொண்டு வந்தாங்க. இவர் வந்து அதை வந்து நிறைவேற்றினாரு. அது வந்து பெரிய விஷயம் தான்.
சரி, இப்ப அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏன்னா அவர் அதுக்கு வந்து இவருக்கு பாராட்டு விழா எடுத்தாங்கல்ல, அதுல ஜெயலலிதா போட்டோவோ க எம்ஜிஆர் போட்டோவோ இல்லைன்னு சொல்லிட்டு இவர் இருக்கார்ல, அவர் பேர் என்னது, sengottaiyan அவர்கள் அங்கே போகாம விட்டுட்டாரு.
ஆமா, நேத்து எடுத்தாங்க. ம். sengottaiyan. ஆ.
அதனால இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா வெடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, நேத்தே வந்து செய்திகள்லாம் வந்துச்சு. வந்து sengottaiyan அவர்கள் அந்த விழாவில் வந்து பங்கேற்கல அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்துச்சு.
ம் புறக்கணித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இன்னைக்கு அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு பாத்தியா?
என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு?
நான் இங்கே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு புறக்கணித்தேன் என்பதை காட்டிலும் என்னுடைய உணர்வுகளை அவரிடத்திலே வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு வலுவான கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறாங்க.
ம்.
உங்க கட்சியில இருக்கிறவங்களே முத வலுவா இல்லையே,
என்ன வலுவா இல்ல? எல்லாம் தான் edappadi palanisamy அவர்கள் பின்னாடி, புரட்சி தமிழர் பின்னாடி தான் எல்லாம் வலுவா நிக்கிறாங்க.
என்ன வலுவா இல்ல? ம்
அவர் தான் பாத்தீங்களா இல்லையா, டெல்லி எலெக்ஷன்லாம் வரவேற்கிறார் edappadi palanisamy.
ஆமா, modi அவர்களுக்கு வாழ்த்து சொன்னாதானே இவருக்கு வந்து பொழப்போட்ட முடியும். அதனால இது பண்றாரு.
இல்லைங்க, அது வெற்றியை வாழ்த்தி தானேங்க ஆகணும்.
எங்க கூட்டணிக்கு சம்மட்டி அடி கொடுத்துட்டாங்களாம் இந்தி கூட்டணிக்கு.
என்னங்க? ஆமா, உண்மைதானேங்க.
என்னப்பா இது? எத்தனை நாங்க வந்து எங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் எதிர்கட்சியா இருக்கு. இந்தி கூட்டணிக்கு சம்மட்டி அடின்னு என்ன அர்த்தம்?
எந்த கட்சி எதிர்கட்சியாகுது?
ஆம் ஆத்மி எதிர்கட்சி தானே.
அதாவது
ஏங்க ஏங்க கூட்டணியிலே இல்ல, அப்புறம் என்னங்க உங்க கூட்டணி கட்சி எதிர்கட்சி? எனக்கு புரியல.
இந்தி கூட்டணிப்பா, இந்தி கூட்டணியில எப்ப ஆம் ஆத்மி இந்தி கூட்டணியில இருக்கு.
அதுவும் கூட்டணியிலே இல்லையேங்க அவங்க டெல்லியில.
காங்கிரஸ் இந்தி கூட்டணியில இருக்கு. ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்காங்க, அவ்வளவுதான். அதான் ஆமா.
தனித்தனியா இருந்து கூட்டணியா இருக்காங்களா?
அதாவது இந்த ரெண்டு கட்சி, அதாவது பாஜகவுக்கும் ஆம் ஆத்மிக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் எவ்வளவு? வெறும் ரெண்டரை பர்சன்ட்.
ம்.
ஆனா காங்கிரஸ் ஆறு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்போ ஒட்டுமொத்தமா ஓட்டை பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு தான் மக்கள் அதிகமா ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ம்.
பாஜக சும்மா ஏதோ சீட்டு வாங்கலாம், ஆனா மக்களுடைய வாக்குகளை வாங்கினதுல ஆமா நாங்க தான் வந்து வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லணும்.
ஓட்டு வாங்க முடியாது. தமிழ்நாட்டிலையும் அந்த எலெக்ஷனை கொஞ்சம் பொருத்தி போகலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
என்னன்னா, இந்த பக்கம் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் பிரிஞ்சு நடந்தனால bjp வந்துருச்சு.
ம். ம்.
கரெக்டா?
ஆமா.
இதுவே சேர்ந்து இருந்திருந்தா வந்து bjp வர்றது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
ஆமா.
இப்போ bjp ஆட்சி டெல்லியில.
ம். ம்.
அதே போல தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சிகள்லாம் பிரிஞ்சு கிடந்தீங்கன்னா திரும்ப
ம். ம். திமுக வந்துருமா?
திமுக வந்துடும். அதனால எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு இவர் நினைக்கிறார்.
ஆ. ஆமா. அப்படிலாம் நான் நினைக்கல. திமுக ஆட்சி தான் நிரந்தரமா இருக்கும். ம்.
இன்னொரு பக்கம் வந்து திருமா அவர்கள் முதலமைச்சருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, பார்த்தீங்களா?
ஆமா, பார்த்தேன்.
பல கோரிக்கைகள்லாம் முன் வச்சு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு.
ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, வேங்கைவயல் விவகாரத்தில் வந்து நீதி விசாரணை வந்து வரணும் அப்படின்னு ஒரு குழு அமைக்கணும், நீதி விசாரணை குழு வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பட்டியல் சமூகத்துக்கான வணிக வளாகங்களை வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
இப்படியான நிறைய, அப்புறம் இன்னும் சில சட்டங்களை வந்து கொண்டு வரணும், இந்த ஆணவ படுகொலை சம்பந்தமான சட்டங்கள் இப்படின்னு நிறைய சட்டங்களை வந்து கொண்டு வரணும், கடுமையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோரிக்கைகளை முன்வைத்து முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதத்தை எழுதி கொடுத்திருக்கிறார்.
ம். எப்பா என்னப்பா எவ்வளோ நாள் தான் இந்த கடிதத்தெல்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அவர் ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கோம்.
ம்.
என்ன கூட்டணியில இருக்கும்போது நேராகவே வந்து பேசலாம்.
ம்.
இந்த கடிதத்தை எழுதுற மூலமா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
ம். இல்லை, நேராகவே கொடுத்துட்டாரு.
நேராகவே கொடுத்துட்டாரா? இந்த கடிதத்தை ஏன் நேராக போய் ஒரு பத்து கோரிக்கை அப்படியே சொன்னா என்ன? வந்து கடிதம் தான் எழுதி ப்ராப்பரா இல்லை, மக்கள்கிட்ட விளம்பரம் தேடணும் அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணியிருக்காரு.
இல்லைங்க, அது ப்ராப்பராக இருக்கணும் இல்லைங்க அது. ம். ம்.
அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு இது அறிவிச்சிருக்காரு பார்த்தீங்களா?
அதுக்கு முன்னாடி இன்னும் முடிக்கல, இந்த நிகழ்ச்சியே இன்னும் முடிக்கல நான்.
அப்படியா சொல்லு, நான் மடை மாத்தலான்னு பார்த்தா விட மாட்டேறிய.
மடையும் கிடையாது, கிடையும் கிடையாது.
ஆ.
இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு கொடுத்துருக்காரு இல்லையா, அதுல வந்து பெருநர்னு போட்டு என்ன எழுதுறாரு அப்படின்னா, திரு தளபதி மு க ஸ்டாலின் அப்படின்னு எழுதுறாரு.
சரி. ம். ம். அதான் அவர் பேர் அதுதானே, தளபதி தானே, தமிழ்நாட்டின் தளபதி அவரு தானே.
தளபதி நீங்க படிச்சு வாங்கின பட்டமா?
ஆ. எப்பா நீங்க எத்தனை பேர் சொல்றீங்க? எல்லாருக்குமே தலைவர் இருக்கு. எங்க ஆதி காலத்துல இருந்து எல்லா தலைவர்களுமே பட்டம் போட்டுட்டு தான் இருக்காங்க.
ம். நம்ம edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு திரு திருமாவளவன் அவர்கள்.
ம். ம். ம்.
என்னன்னு எழுதுவாரு?
அவர் வந்து edappadi palanisamy அவரு ம்.
புரட்சி தமிழர் திரு edappadi palanisamy அவர்களுக்கு அன்பு தம்பி விடுக்கும் கடிதம் அப்படின்னு.
இல்ல, இப்ப நாங்க தொல் திருமாவளவன்ட்ட போய் கட்டாயப்படுத்தணுமா? தளபதின்னு போடுங்க, தளபதி போடுங்கன்னு? அவரா போடுறாரு.
இல்ல, திமுக காரங்க வந்து தளபதி ஸ்டாலின்னு விழிக்கலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு, ஏன்னா பாசம்.
ம். ம். ம்.
இன்னொரு கட்சி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு தளபதி அப்படின்ற அந்த அடைமொழி எதுக்கு சொல்லணும்?
ம். அத அவர்ட்ட போய் கேளுப்பா, என்ட்ட ஏன்ப்பா கேட்கிற?
இல்ல, எனக்கு டவுட்டு, உனக்கு என்ன தெரியுமான்னு கேட்கிறேன்.
ம். எனக்கெல்லாம் தெரியல. அது அவரா எழுதியிருக்காரு.
எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்டு கேட்கிறாரா என்ன கேட்கிறேன்?
எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்டோ, எக்ஸ்ட்ரா மூணு சீட்டோ குடுக்கிறதான் குடுப்போம்.
ம்.
எக்ஸ்ட்ராலாம் குடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா, ஏற்கனவே இருக்கிற எல்லா கட்சியும் எங்க கூட கூட்டணிக்கு வரேன்னு சொல்றாங்க.
ம்.
பாஜக கூட கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு மறைமுகமா.
பாஜக கூடயா?
எங்க கூட கூட்டணி வர சொ ஆமா, அடிய போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
நாங்க தான் சீட்டு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு குடுக்காம இருக்கோம்.
ம். ம். சீட்டு பத்தல, நோட்டு பத்தல.
நோட்டு என்ன என்கிட்ட இல்லாத நோட்டா? சும்மா ஏதாவது பேசாத.
ம்.
ம்.
அது இன்னொன்னு வந்துட்டு இருக்கு பாத்தியா?
ம்.
அதிமுக கிட்ட வந்து டிவிக்கு அறுபது சீட்டு கேக்குதான், ஆயிரம் கோடி கேக்குதான் அப்படின்னு ஆர்டிகல் எழுதிக்கிட்டு இருக்காங்கப்பா.
ம். ம். ஆர்டிகல் எழுதிட்டு ரஜினி ரசிகர்களை முட்டையை கொண்டு எரிய போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யார?
விஜய விஜய் வந்து மார்ச் ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாராம்.
நம்ம தமிழ்நாடு முழுக்க.
அப்ப இப்ப என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, நாமக்கல் மாவட்டத்திலிருந்து அழுகுன முட்டை ஒரு முட்டை ஒன்னாறு ரூபா தான், ரெண்டு லாரி வாங்கி வச்சுக்கோங்க, விஜய் எங்க போனாலும் அழுகுன முட்டையை கொண்டு எரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி ரசிகர்கள் ட்விட்டர் ஸ்பேஸ்ல பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம். அப்படியா?
ஆமா, இது தப்புப்பா.
என்னங்க இது அக்கப்போரா இருக்கு?
ஏன்னா ரஜினி ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒரு நடிகர் அவருமே கட்சி தொடங்கியிருக்காரு, உங்களுக்கு தான் தைரியம் கிடையாது.
ம்.
விஜயாவது கட்சி தொடங்கியிருக்காருல்ல, அதை பாராட்டுவீங்களா?
ம்.
அதை விட்டுட்டு முட்டையை கொண்டு எறிவேன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, இவன் கடமையில ரெண்டு முட்டை எறிங்க, அழுகி போன முட்டைய.
ஏ நீங்க அந்த முட்டையை எடுத்து நான் கேட்ச் பிடிச்சி பிரெட் ஆம்லேட் போட்டு வித்துருவேன் அந்த அளவுக்கு.
அழுகி போன முட்டையா?
ஆமா ஆமா,
கூ முட்டையா இருக்கீங்களே.
கூ முட்டைலாம் கிடையாது.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா
aadhav arjuna இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவர் இருக்கார்ல பிகே.
ஆமா, பிகேனா prashant kishor.
யார் பிகே சொல்லு? ஏன்னா வேலை செஞ்சாரு, தெரியாம இருக்குமா?
எப்பா போன தேர்தல் எங்களுக்காக தானே வேலை பார்த்தாரு. ஆ ஆ
அவரை வந்து ரிசீவ் பண்ணி ஏர்போர்ட்ல இருந்து, சென்னை ஏர்போர்ட் ரிசீவ் பண்ணி பரந்தூருக்கு போயிருக்காரு.
ம்
சி பரந்தூர் பனையூருக்கு போயிருக்காருன்னு செய்தி.
உனக்கு பரந்தூர் தான் மே இதாவே இருக்கு, பிரச்சனையாவே இருக்கு. எப்ப பார்த்தாலும் பரந்தூர் பரந்தூர் பரந்தூர்.
இல்ல இல்ல, டிவிக்கே என்ன உடனே அந்த அந்த பரந்தூர் ஆக்ஷன் தான் எனக்கு நினைவு நினைவுக்கு வருது. அது பக்கம் இருக்கட்டும்.
ஆ
இப்போ பிகே ஏன் வந்து ஆதவ் அர்ஜுனா கூட்டுக்கிட்டு பனையூர் போயிருக்காரு?
பனைய பனையூர்ல ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் இருக்காம், அங்க நல்ல சாப்பாடெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொல்லி.
இப்படியே நீ பேசிக்கிட்டு இருங்க, டிவிக்கே உங்களை வீழ்த்தும்.
ஆ டிவிக்கே வீழ்த்தெல்லாம் செய்யாது, எங்களை வீழ்த்த யாராலையும் முடியாது.
ம், நாங்களே விழுந்துருவோம்.
பாஜக நாங்க வீழ்த்தவே முடியாதுப்பா. பாரு, அதாவது ரெண்டு இரநூறின் துவக்கம் இதெல்லாம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு இப்போ முதல்வர் அவர்கள் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு.
ம். ம்.
அதாவது ஈரோடு கிழக்கு வெற்றி இருக்குல்ல, இன்னைக்கு தான் சந்திரகுமார் அவர்கள் பதவியேற்றிருக்காரு.
ம். சரி.
அந்த வெற்றி அறிவிச்ச உடனே முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுதான் துவக்கம், இருநூறு அப்படிங்கிறது சாத்தியம், அது இதுதான் இப்போ தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரகுமார்கிட்ட போய் பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கையில் கொண்டு போனீங்களே, நீங்கள் என்ன உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக அப்படின்னு.
ம். ம். ம்.
அதுக்கு அவர் சொல்கிறாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வெற்றிக்கனியாக அந்த பழத்தை கொடுத்தாரு, அதை என்னால் உதாசீனப்படுத்த முடியாது, அதனால நான் கொண்டு போனேன். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா வேட்புமனு கொண்டு இருக்கும்போது அது என் கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து கடவுளையும் ஏற்றுக்கிடுவோம் பெரியாரையும் ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு சீமான் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, பெரியாரை ஏத்துக்கிற தம்பிகள் யாராவது என் கட்சியில இருந்தீங்கன்னா தயவு செய்து விலகிடுங்க, பெரியாரை எதிர்த்தே தீருவோம்.
என்ன சொல்லியிருக்காரு? ஆ ஆ ம் பெரியாரை எதிர்த்ததுனால தான் டெபாசிட்டே வாங்க முடியாமல் இருக்கீங்க. இதில் என்ன எதிர்கட்சி யாருமே நிற்கல, இவர் நின்னாரு ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு அவங்க கட்சிக்குள்ளலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். கண்டிப்பாக நம்ம நாற்பதாயிரம் வாங்கிடணும், எல்லா எதிர்ப்பு ஓட்டுகள் நமக்கு தான் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாராம். கடைசியில் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு தானே, இருபத்தி நாலாயிரமா?
நாலாயிரம்
என்னப்பா ஒரு ஆயிரத்தை தானே கம்மி பண்ணி சொன்னேன், என்னமோ ஓகேப்பா.
ஓட்டே வாங்க மாட்டாருன்னு நீங்க.
ஆ ம்
போன தடவை பத்தாயிரம் ஓட்டு அந்த ஈவி கேஸ் அவர்கள் நின்ன அந்த இடைத்தேர்தலில், இந்த தடவை இருபத்தி நாலாயிரம் ஓட்டு.
ஆமாம், அதாவது பாஜகவுக்கு போகிற ஓட்டு இவருக்கு வந்திருக்கு.
அ ஆ.
சரி, ஏதோ ஒண்ணு வந்திருக்கு இல்லைங்க. ஏங்க பாஜகவுக்கு போகுது, அதிமுகவுக்கு போகுது, உங்களுக்கு என்னங்க?
அடுத்த வட்டம் அவங்களும் நிப்பாங்கல்ல, அப்ப வராதுல்ல.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், அடுத்த தடவை பார்த்துக்கலாம். ஏன் அழுவுறீங்க?
ம். நாங்கெல்லாம் அழுவல. நீங்க தான் அழுதுகிட்டு இருக்கீங்க.
ம். சரி, அது ஒரு பக்கம் இருக்க.
அ நான் ராமதாஸ பத்தி பேசுனேன்ல, அப்படியே கட் பண்ணிட்டேன்.
இன்னும் என்ன?
அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
சரி சொல்லி தொலை, என்னது?
அதாவது போராட்டம் நடக்கும்.
ம்.
ஜாதிவாதியான கணப்பு ம்.
போராட்டம் இல்லை, கலவர பூமியா மாறும்.
ஆமா. ஏதோ ஒண்ணு. அத நான் வந்து இதா சொல்றேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
ஆமா, அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு விழுக்காடு இருக்குல்ல தமிழ்நாட்டுல, அதை வந்து பாதுகாக்கணும்.
ம். ஆமா.
அதுக்கு எதுனா பிரச்சனைன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது டீ கடையை.
ம். என்ன பண்ணுவேன்னு தெரியாது. வேற ஏதாவது கூட்டணி மாறிருவாரு. இந்த மாரி தான் பண்ணுவாரு அவரு.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
அவர் பொறுப்பா பேசிட்டு இருக்காரு.
பொறுப்பா பேசணும்னா ஆ.
நீங்க பொறுப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. tvk கூட வந்து அறிக்கை விட்டுது, நீங்க எலெக்ஷன் இது கேஸ்ட் சர்வே எடுக்க என்ன பிரச்சனை உங்களுக்கு, வக்கு இல்லையா, தெம்பு இல்லையா, திராணி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்ஹ்ம். எப்பா தெலுங்கானா மாநிலத்தில ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
அது caste census survey.
Caste census Survey ஏதோ ஒண்ணு எடுத்தாங்கல்ல.
ஆ
எடுத்தப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, முஸ்லீம்கள பிசில போட்டாங்க. அதான் பிஸ் பிசிஎம் அப்படிங்கன்னு ஒண்ணு தனியா இருக்கு.
சரி, இங்க இங்க என்னத்துல இருக்காங்க? இங்க இது தெலுங்கானால.
பிசின்னு ஒண்ணு தனியா இருக்கு. தெலுங்கானால.
ம்.
தெலுங்கானால அந்த மாரி பிசிஎம் எது எதுன்னு மாத்தாம பிசின்னு மொத்தமா போட்டாங்க.
ம்.
இதனால பிசில இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பிரச்சனை நடக்குது.
ம்.
இந்த மாரி எதுக்கு பிரச்சனை? எல்லாருமே ஒண்ணா இருந்துட்டு போவோமே அப்படின்னு தான் நாங்க எடுக்காம இருக்கோம்.
ம்.
அதான் புரிதல் இல்லாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
என்னத்த சொல்ல? நான் சொல்றதுக்கு வார்த்தை இல்லப்பா.
இன்னொன்னு வந்து annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ம்.
என்ன சொல்றாருன்னா, இப்போ பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்கல்ல, அதுல வேட்டி சட்டைலாம் கொடுத்தாங்கல்ல, அதுல வந்து ஆண்டுதோறும் காந்தி இருக்கார்ல, அவர் வந்து ஊழல் ஊழல் ஊழல்னு ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்ன? ம். ஆமா. ம். ஆமா. ம்.
நாங்க வருவோம் இருபத்தி ஆறுல, வந்தா என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்ட்டு சொல்றாரு பாருங்க.
ம். என்னன்னப்பா காசே குடுக்க மாட்டாங்களா?
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது சிறைக்கு செல்லவிருக்கும் திமுகவின் ஊழல் அமைச்சர்களில் காந்தியே முதல் நபராக இருப்பார்.
ம். அமைச்சர் காந்திய சொல்றாங்களா?
பேரா பாருங்க, காந்தி பண்றது ஊழல் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லாம சொல்லிட்டு இருக்காருங்க.
ம். ம். இல்லங்க.
ம்.
அவர் வந்து கைத்தறித்துறை அமைச்சரா இருக்காரு.
ம்.
ஊழல்லாம் நடக்கவே கிடையாது. இவங்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா, இவங்களுக்கு வந்து வேற குறை சொல்லவே இது கிடையாது.
இப்ப காந்தி அவர்கள் தான் சொன்னாரு, நானும் நாயுடு இவரும் நாயுடு, ஆனா ஓட்டு மட்டும் எனக்கு போட மாட்டாரு.
ஆ. அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லையே. ஏன்னா, நாங்கலாம் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவங்க.
ம்.
ஜாதிங்கிறது எங்களுக்கு பிடிக்காது.
ம்.
அதனால தான் ஃபர்ஸ்ட்டு நியூஸ வந்து இதில கனெக்ட் பண்றேன்.
ம். ம். ம்.
ஜாதி சட்டைகள்லாம் போட்டு போக்கூடாது. டீ ஷர்ட்லாம் போட்டு கூடாதுன்னு சொன்னாங்கல்ல.
ம்.
அப்படி இருக்கிற நாங்க எப்படிப்பா ஜாதிய பத்தி பேசுவோம்?
ம்.
சும்மா இருப்பா. தேவையில்லாம ப கவுடாவா?
கவுடா தானே நீ? ஆ.
என்ன இப்படிலாம் ஜாதிய பத்தி பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க தலைவர் பேசுனத அப்படியே சொல்லி காட்டுறியாப்பா?
ஆமா, அவரு தானே கேட்டாரு, கவுடா தானே நீங்க அப்படின்னு.
ஆ நான் ம். ஜாதிய பத்தி பேசுறவனுக்கு கடையில இடம் கிடையாது.
ம்.
கிளம்பு.
சரி சரி சரி. ஜாதி கலவரமா மத கலவரம் எது எந்த கலவரமா இருக்கக்கூடாது தமிழ்நாடு.
ஜாதி வெறி பிடிச்ச பிசாசே.
தமிழ்நாடு எப்பயுமே அமைதி பூங்காவா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்னா இருக்கணும், நம்ம அப்படியே சேர்ந்து சமத்துவமா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
என்ன சொல்ற?
ம். இப்படியெல்லாம்
அதுக்கு நீங்க ஆட்சி விட்டு இறங்கணும் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
இல்ல, இல்ல. இப்படியெல்லாம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.